என்ன கீரை?
மிளகு தக்காளி கீரை.
எப்படி கீரை?
எப்படி கீரையா?
நல்லா கீரையா?
நல்லா கீரை.
நல்லா கீரையா?
தக்காளி அதுக்கு மேலே நல்லாவே இல்லை.
பதினஞ்சு ரூபாய்க்கு பரவாயில்லம்மா. என்னம்மா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு?
ஆமாம். பெ
பாருங்க மக்களே, பேப்பர் போட்டு தான் வச்சிருக்கிறாங்க.
ம்
பிளாஸ்டிக் காகிதத்தை மட்டும் தவிர்க்கவும், அடுத்த தடவை தவிர்த்தரலாம். மொத்தமாக எவ்வளோமாச்சு?
மொத்தமாக
கிருஷ்ணவேணியம்மா, சந்தைக்கு போயிட்டு வந்துட்டீங்களாம்மா?
என்ன கண்ணு? ஆ, போயிட்டு வந்தாச்சு கண்ணு.
சரிம்மா, என்னென்னம்மா வாங்கியிருக்கீங்க?
கீரை இந்த ஒரு கட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
ஆ,
அப்புறம் இந்த ரெண்டு கட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
என்ன கீரை?
மிளகு தக்காளி கீரை.
எப்படி கீரை?
எப்படி கீரையா?
நல்லா கீரையா?
நல்லா கீரை.
நல்லா கீரையா?
ஆ, இந்த வெண்டைக்காய் இருபது ரூபா.
ம்,
இந்த எலுமிச்சம்பழம் பத்து ரூபா.
பத்தே ரூபாய். நாலு எலுமிச்சை பழம் பத்து ரூபா.
ஆமாம். இந்த முள்ளங்கி நாலும் வந்து இருபது ரூபா.
ம், என்ன முள்ளங்கி?
சிகப்பு முள்ளங்கி.
சிகப்பு முள்ளங்கி.
ஆமாம். வெங்காயத்தாள்
தாள், வெங்காயத்தாள்
தாள் ஒரு கட்டு பத்து ரூபா.
பத்து ரூபா.
மூணு கட்டு முப்பது ரூபா.
மூணு கட்டு முப்பதே ரூபா.
முப்பதே ரூபா. இந்த பாப்பா நீ ஒன்று வச்சுக்க பாப்பா.
ம்,
ம்.
ஓகே, அடுத்து?
அடுத்து தக்காளி வந்து கிலோ இருபது ரூபா.
ம்,
ஒரு கிலோ தான் வாங்கினேன் தக்காளி, அதுக்கு மேலே நல்லாவே இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் பீக்கங்காய் வந்து இது இருபது ரூபா. கூ கூறு தான், கூறு இருபது ரூபா.
பீக்கன் ம், இருபதே ரூபா.
ஆமாம், எல்லாமே இருபது ரூபா.
ஓகே.
அடுத்தது பாலாக்கீரை
பாலாக்கீரை
ஒரு கட்டு அஞ்சு ரூபா.
ஐந்து ரூபாய்.
ஆமாம், மூணு கட்டு வாங்கினேன்.
பாலாக்கீரை. ம், ஓகே, சூப்பர்.
மூணு கட்டு பதினஞ்சு ரூபா. இங்கே பாப்பா.
பாருங்க மக்களே, பேப்பர் போட்டு தான் வச்சுருக்கிறாங்க.
ம்.
பிளாஸ்டிக் காகிதத்தை மட்டும் தவிர்க்கவும், அடுத்த தடவை தவிர்த்தரலாம்.
கொத்தமல்லி இருபது ரூபா. ஆமாம்.
இந்த தடவையும் சீப்பாக கிடச்சிருச்சு கொத்தமல்லி.
புதினா பத்து ரூபா.
ஆ, அடுத்து என்னம்மா?
அடுத்தது பாவக்காய் இருபது ரூபா.
இருபது ரூபாவா?
ஆமாம்.
சூப்பர்.
கத்திரிக்காய் இருபது ரூபா. எடுப்பாப்பா கத்திரிக்காயெல்லாம் அள்ளு. ஆ, பீட்ரூட் இருபது ரூபா. ம்.
அவ்வளோதான், எல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆ, அவரைக்காய் அவரைக்காய் இருபது ரூபா.
அந்த பையில் என்ன இருக்கு? அவரக்காய், ஊற அவரக்காவா?
தே ஆமாம், ஊற அவரைக்காய். தேங்காய் பதினஞ்சு ரூபா.
தேங்காய் பதினைந்தே ரூபாய். பதினஞ்சு ரூபாய்க்கு பரவாயில்லம்மா. என்னம்மா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு?
ஆமாம், பெரிய தேங்காய்.
சோளக்கருதை எல்லாருக்கும் பிடித்த கருடை கருதை
சோளக்கருது ஒன்று பத்து ரூபா. ஒன்று பத்து ரூபா.
முப்பதே ரூபா.
ஆமாம், வெங்காயம் வந்து வந்து ஒன்றரை கிலோ சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபா.
ம்
பெரிய வெங்காயம் இருபத்தஞ்சி ரூபா கிலோ.
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
பெரிய வெங்காயம் இருபத்தஞ்சி ரூபா கிலோ.
பெரிய வெங்காயம் இருபத்தஞ்சி ரூபா, சின்ன வெங்காயம்
ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ம்
மொத்தமாக எவ்வளோமாச்சு?
மொத்தமாக முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா உருப்படி.
ம் தக்காளி ஒரு கிலோ தான் வாங்கினேன், ஆனால் பத்தாது, இன்னும் ஒரு கிலோ வாங்க வேண்டியதாக தான் இருக்கும்.
ம் ஓகேம்மா. உங்கள் ஊர் சந்தையில்
உங்கள் ஊர் சந்தையில் எல்லாம் என்ன ரேட்டில் விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
முக்கியமாக லைக்கு போட்டுருங்க.
முக்கியமாக லைக்கை போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். பாய் கண்ணுங்களா.